வணக்கம் மக்களே, அறம் அறிவோம் ஸ்ரீல இன்னைக்கு நம்ம கூட புதுச்சேரி மாநிலத்தின் முன்னாள் அரசு கொறடாவும் புதுச்சேரி மாநிலத்தின் காங்கிரஸ் துணைத் தலைவருமான RKR அனந்தராமன் இணைஞ்சிட்டாங்க. வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே. புதுச்சேரி மக்கள் எப்படி இருக்காங்கண்ணே?
மகிழ்ச்சி. புதுச்சேரி மக்கள் உங்களுக்கு தெரியாது, நல்லா இருக்கிறாங்க. நல்லா இல்லையே. கடந்த 5 ஆண்டு காலமாக ஒன்றும் எந்த வித மாற்றம், எந்த ஒரு முன்னேற்றம், எந்த ஒரு உடையான வேலைவாய்ப்பு திட்டம் எதுவுமே இல்லையே.
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையே. யாரும் எதுவும் நடக்கலையே.
எதுவுமே நடக்கிறது இல்லை. இந்த என்ஆர் அரசாங்கம், பிஜேபி கூட்டணி அரசாங்கம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு, மக்கள்லாம் மீண்டும் இவங்கள தான் விரும்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
அவங்க தானே சொல்லின்னு இருக்கிறாங்க, மக்கள் சொல்லி.
மக்கள் சொல்லல.
காரணம் என்னென்னா, மத்தியிலையும் ஒரே ஆட்சி, மாநிலத்திலையும் ஒரே ஆட்சி. இப்படி ஆட்சி மேலேயும் ஒரே ஆட்சி, கீழேயும் ஒரே ஆட்சி, டபுள் இன்ஜின் இருந்ததுன்னா புதுச்சேரி மாநிலத்துக்கான வளர்ச்சி பெரிய அளவில் இருக்கும்.
ம்
அதாவது புதுச்சேரி மாநிலத்துக்கு தேவையான நிதி ஆதாரத்தை, அதிகமான நிதி ஆதாரத்தை மத்திய அரசாங்கம் கொடுப்போம்.
கொண்டு வர முடியும். ம்
அது மூலியமாக மாநில வளர்ச்சி நிறைய மேம்படும் என்று தான் அவர்கள் வாக்குறுதி அளித்தாங்க.
மேம்படும். ம் நடந்துச்சா?
ஆனால் இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேப் அவங்க ஃபில் பண்ணலையே. அதே ஒரு 23% கிராண்டினேட் தான் கொடுக்குறாங்க. ஆனால் புதுச்சேரி மாநிலத்துடைய வரலாற்றில் 60% கிராண்டினேடும் 40% வந்து சொந்த நிதியாக இருந்தது.
ம்
அது பிறகு வந்து நம்முடைய மோடி ஆட்சியில் தான் அது வந்து பார்த்திங்கன்னா 40-60 ஆச்சு, மாற்றிச்சு, உல்டாவா மாச்சு.
மாறிடுச்சு, உல்டாவா மாறிடுச்சு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 23, மீதி 77% நம்முடைய சொந்த நிதி ஆகிப்போச்சு.
7
ஆனால் இது ஒரு மாநிலத்துக்கு கூட மத்திய அரசாங்கத்துடைய நிதி பங்களிப்பு பார்த்திங்கன்னா 43.5% பங்களிப்பு கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
சென்ட்ரல் எக்ஸைஸ்லேருந்து, இன்கம் டேக்ஸ்லேருந்து, அது மத்திய தொகுப்புலேருந்து பிரித்து கொடுக்குறாங்க.
ம் இன்கம் டேக்ஸ்லேருந்து கொடுக்குறாங்க. ம் ம்
ஆனால் இங்கே ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 23% நிதி தான் நமக்கு கிடைக்குது.
இதெல்லாம் மக்கள் கொண்டு போய் நம்ம சேர்க்கிறோம் ஐயா.
மக்களுக்கு தான் புரியலையே, மக்களுக்கு போய் சேரலையே.
இது சரியா இருக்குமா? மக்களுக்கு புரியலன்னா சொல்ற விதத்துல சொல்ல தானே செய்யணும். மக்களுக்கு புரியலன்னு சொல்றோம் நம்ம.
ஆமாம், கண்டிப்பாக இல்லை, பல தரப்பில் நம்ம சொல்லினே இருக்கிறோம். ஆனால் மக்களுக்கான ஒரு ஏதோ மக்கள் வந்து மேலே ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து தான் வாக்களித்தாங்க கடந்த 2001 சட்டமன்ற தேர்தலில்.
ம் ம்
ஆனால் அது வந்து ஒரு பொய்த்து போய்விட்டது.
போயிட்டு போயிட்டு 2026 மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதே அரசாங்கம் தான் தொடரும்னு நினைக்கிறீங்களா?
பொய்த்து போய்விட்டது. நிச்சயமாக மாற்றம் வரும். மாற்றத்தை நோக்கி தான் மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய முன்னோட்டமாக தான் நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட வந்து அவர்களிடத்திலே பணபலம், அதிகார பலம்,
ம்
அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இருந்து கூட மக்களுடைய தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற அடிப்படையில் மக்கள் வந்து வாக்குகளை வாரி வழங்கினார்கள்.
ம்
நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்களுக்கு வாரி வழங்கினார்கள்.
ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் இது. அதனுடைய முன்னோட்டம் தான் நாடாளுமன்ற தேர்தல். இவர்கள் சொல்லலாம் நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறுன்னா சொல்லலாம்.
2019லயும் ம் ம்
மக்களுடைய மனநிலை அதான். ஆமாம்.
2019லயும் இதே தான் நடந்துச்சு. நிறைய பெருவாரியான வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றாங்க. ஆனா 21ல அப்படியே மாற்றம் அடைஞ்சுது. மீண்டும் அதே தான் நடக்க போகுது. 24ல இப்படி நடந்துருச்சுன்னு எதுவும் நினைக்காதீங்க. 26ல நாம தான் திரும்ப வருவோம்னு சொல்றாங்க.
ஒரு விதத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2019 என்பது சட்டமன்றத்தினுடைய பலத்தின் அடிப்படையில் ஆட்சி அதிகாரம் என்பது காங்கிரஸ் கையில் இருந்தது.
ஆமா.
காங்கிரஸ் கையில் இருந்த போது தான் நாங்கள் வெற்றி பெற்றோம்.
ம்.
அப்பயே எங்களுக்கு ஒரு அச்சம் இருந்தது, மக்கள் மத்தியில் வந்து ஒரு சலசலப்பு சலனம் ஏற்பட்டு இருக்குமோ என்ற பயத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இருந்தோம்.
ஆன்டி இன்கம்பன்சி இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ம்.
ஆனால் அந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெற்றோம்.
ம்.
அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, அந்த தேர்தலை நான் உடைய முன்னோட்டம் வந்து அடுத்த சட்டமன்றத்துக்கு பிரதிபலிக்காது என்பது காரணம் என்னன்னு சொன்னாக்கா, அந்த அரசாங்கத்தை எங்களால் தொடர்ந்து இருக்க முடியும்.
ம்.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரலாறு காணாத, உலக நாடுகள் பார்க்காத, நாம் எல்லாம் பார்க்காத ஒரு கொரோனா என்ற ஒரு உயிர்கொல்லி நோய் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலமாக மக்களை வாடி அடித்தது மட்டும் இல்லை, பொருளாதார நிலைப்பாட்டில் ஒரு சிக்கலை ஏற்படுத்துது.
தொடர்ந்து இருந்துச்சு. ஆமா.
அரசாங்கத்தில் எந்த செயல்பாடும் நடக்காமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்டால், அதாவது வந்து நின்று போச்சு எல்லாமே.
நின்று போயிடுச்சு அப்படியே. ஆ.
அதனால வந்து ஆன்டி கிரமிஸ்டுடைய லெவல் அதிகமாக இருந்தது. ஆனால் இவர்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
இவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னு சொன்னால், அதாவது வந்து கடந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்களுக்கும் மிகப்பெரிய சண்டை சச்சரவோடு இருந்து கொண்டிருக்கிறது.
மோதல் இருந்துச்சு. ம்.
அதனால எந்த கோப்பும் கையெழுத்தாவல.
இங்க கையெழுத்து அவன் மேல இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொன்னாங்க.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய துணையோடு தான் ஒரு மாநில அரசாங்கம் செயல்பட முடியும்.
ம்.
நாங்கள் பிஜேபி மேலேயும் எங்களுடைய கூட்டணி ஆட்சி வந்ததுன்னு சொன்னாக்கா நிறைய பணம் எங்களால் எடுத்து வர முடியும்.
ம்.
அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் 1 2 இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 100 வாக்குறுதியை கொடுத்தார்கள்.
ம். ம்.
அதில் முக்கியமான வாக்குறுதி போதிய நிதி ஆதாரத்தை கொண்டு வந்து,
பெரும்பான்மையான வாக்குறுதிகள் செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க ஐயா.
நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், பாயிண்ட் பாயிண்டாக சொல்கிறேன்.
ஆ. ஆ.
நீங்கள் அவங்க செய்துட்டாங்கன்னா நீங்கள் செய்துட்டாங்கன்னு சொல்லுங்கள்.
ஆ.
அவர்கள் கொடுத்த மிகப்பெரிய வாக்குறுதி போதிய நிதி ஆதாரம், அது மட்டும் ஸ்பெஷல் பேக்கேஜ், சிறப்பு பொருளாதாரத்தை கொண்டு வந்து புதுச்சேரி மாநிலத்துடைய வளர்ச்சி உள்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்துவோம்னு சொன்னார்.
ம். கொண்டு வந்து வளர்ச்சிக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவோம். ஆமா.
உள்கட்டமைப்பு வசதி என்பது சாலை மேம்பாடு, மேம்பாலங்கள் மேம்பாடு, புறவழிச்சாலைகள் உருவாக்குதல், அதே மாதிரி போதிய குடி தண்ணீர், நீர் மேலாண்மையை சரி செய்தல், அதே மாதிரி வந்து பாதுகாப்பற்ற குடிநீர் எல்லா பகுதிகளுக்கும் விநியோகப்படுத்துகிற இப்படிப்பட்ட திட்டங்கள்.
ம். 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 ம்.
ஆனால் இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், குடி தண்ணீர் இல்லாமல் ஒரு மாநிலத்தில் விஷ குடித்து 136 பேர் வந்து ஹாஸ்பிட்டல்லையும் 6 பேர் இறந்தக்கூடிய மாநிலம் புதுச்சேரி மாநிலம் ஒன்று.
இறந்து போற சம்பவங்கள். 7 பேர் இறந்து போயிட்டாங்க. ம்.
ரெண்டாவது டிராஃபிக் கன்ஜெக்ஷன் பற்றி உங்களுக்கு தெரியும். சனி ஞாயிறு வெள்ளிகளில் நகரப்பகுதி உள்ளேயே நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்.
புறவழிச்சாலைகளில் இவர்கள் சொன்னார்கள் மேம்பாலம் கொண்டு வருவோம் ராஜீவ்காந்தி சதுக்கத்திலேருந்து மரப்பாலம் வரைக்கும். இன்னி வரைக்கும் அது வந்து ஒரு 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 கையெழுத்துனா, அதாவது அடிக்கல் நாட்ட போகிறோம், கையெழுத்தாட போகிறோம், இப்படி தான் சட்டசபைக்கும் சொன்னாங்க.
இப்பதான் கையெழுத்து ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்பதான் அடிக்கல் நாட்ட போறோம் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. வந்துட்டு போயிட்டாங்க.
சட்டசபை
மத்திய மந்திரிகள்லாம் வந்துட்டாங்க. ஒன்றிய அரசால எல்லாமே இங்க நிறைவேற்றப்பட்டுரும். அடுத்த 5 வருடத்துல ரொம்ப பாண்டிச்சேரியை மாத்திருவோம்னு சொல்றாங்க.
கூட இவங்க தான் சொன்னாங்க. இவங்க வெற்றி பெற்ற ஒரு 6 மாதத்தில் அமித்ஷா வந்து அடிக்கல் நாட்டிருக்கிறார். இந்த மாநிலத்துடைய சபாநாயகர் சொன்னது 600 கோடி ரூபாய்க்கு மிக பிரம்மாண்டமான சட்டமன்றம் 14 ஏக்கரில் கட்டப்பட இருக்கிறது.
ம் ம் சட்டமன்றம் ம் உருவாக்கப்பட போகுதுன்னு சொன்னாங்க.
இதற்காக வந்து அமித்ஷா வந்து அடிக்கல் நாட்டுன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் நடந்ததான்றது கிடையாது.
நடக்கல.
கிடையாது.
ம்
10,000 பேருக்கு ஒரு ஒரு ஆண்டும் வேலைவாய்ப்பு தருவோம்னு சொன்னார்கள்.
வேலை வாய்ப்பு தருவோன்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படி பார்த்தா 50,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கணும்.
வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ம்
ஆனால் இன்னை வரைக்கும் அரசாங்கம் வெளியிட்ட கருத்து நாங்கள் சொல்ல 2446 பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க.
ம் அதை போட்டிருக்காங்க.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் வேக்கன்சி மட்டும், அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் வேக்கன்சி புது வேலை வாய்ப்பு பொறுத்தவரை 15,000 பேர் இன்னைக்கு வந்து அரசு துறையில் ரிட்டையர் ஆகியிருக்காங்க, வேக்கண்ட் ஆகிருக்கு பொதுப்பணித்துறை மற்ற இதில்.
ம் இருக்கிறதுலையே எவ்வளோ வேலை? ம் ம் 12,000 பேர்னு சொல்கிறாங்க. ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நான் கோஷி கவர்மெண்ட் சொல்லக்கூடிய, அதாவது வந்து பாப்ஸ்கோ, பேசிக்கு,
ம் ம்
அரசு சார்பற்ற நிறுவனங்கள், இந்த கோஷி கவர்மெண்ட்ஸ், இது எல்லாம் அதே மாதிரி வந்து ரெங்காரெட்டி பஞ்சாலை, ரெங்காரெட்டி சுகர் மில்ஸ், இதெல்லாம் திறந்து வேலைவாய்ப்பை பெருக்கும்னு சொல்கிறாங்க.
ம் ம் சுகர் மில்ஸ். ம் ம் இதெல்லாம் திறப்போம் நாங்கள்.
ஏஎஃப்டி, சுதேசி, பாரதி, ஸ்பின்கோ, ஜெயபிரசாத் வேலைவாய்ப்பு கொடுப்போம், புனரமைப்பு செய்தோம்னு சொன்னாங்க.
ம்
எதுவுமே செய்த பாடு கிடையாது.
ம் இதெல்லாம் சொல்லுங்க ஐயா.
இன்னும் முடியல, இன்னும் முடியல. அதே மாதிரி வந்து இன்னைக்கு ஒரே ஒரு நிறுவனம் லாபத்தில் இயங்கி கொண்டிருக்குது, மின்துறை.
மின்துறை.
30,000 கோடிக்கு பொறுமான சொத்துக்களை இன்னைக்கு வந்து 500 கோடி ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு அவல நிலை இருந்து கொண்டிருக்குது.
ம் ம்
இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் படித்த இளைஞர்கள் நிறைய ஐடி படிச்சுட்டு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூரு, சென்னை போன்ற நகரங்களுக்கு ஓடுகிறார்கள்.
ம் ம்
இவர்களுக்கு நாங்கள் ஐடி பூங்கா கொண்டு வந்து இங்கே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாங்க.
ம்
எந்த ஐடி பூங்கா கொண்டு வந்தாங்க?
இது வரைக்கும் எதுவும் வரல.
கிடையாது.
ம்
சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ள வைப்பேன்னு சொன்னாங்க.
ம்
3 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை அறுத்து கொம்பாக்கத்தில் போட்டாங்க.
ம் ஆமாம்.
4 நாள் கழிச்சு தேடி. சிறார்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்குது.
ம்
ஸ்கூலுக்கு போகிற புள்ள ஆர்த்தி, ஒரு புள்ள அங்கே முத்தியால்பேட்டில், இங்கே.
ஆமாம், இறந்து போயிடுச்சு முத்தியால்பேட்டை.
இது இல்லாமல் காலேஜுக்கு போகிறாங்க பிள்ளைங்க, அங்கே பாதுகாப்பு இல்லை, அங்கே ப்ரொஃபஸருக்கு இது மாதிரியான சூழ்நிலை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிந்திச்சு கொண்டு இருக்குது. இன்றைக்கி வந்து போதை வஸ்துக்கள் புரியுதுங்களா, இன்றைக்கும் கஞ்சா, அதே மாதிரி வந்து இந்த ரெஸ்டோ பார்க்கினுடைய கலாச்சாரம் என்பது அதிகமாகிடுச்சு.
ம்
சமீபத்தில் கூட நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, கோவாவில் ஒரு பப்பு எரிந்து ஏறத்தாழ ஒரு 136 பேர் வந்து கவலைக்கிடமாகி 26 பேர் இறந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம் ம் கவலைக்கிடமா இருந்தாங்க, இறந்து போயிட்டாங்க, மருத்துவமனையில் அனுமதிப்பட்டாங்க.
அம்மாதிரியான கலாச்சார ஒரு நிகழ்வுகள் இங்கே புதுச்சேரி மாநிலத்தில் ஊடுருவி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட
ரெஸ்டோ பப்ஸை அதிகமாக நம்ம தான் திறந்தோங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
இல்லை இல்லை நம்ம திறக்கல. அதாவது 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 வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்சியில் முதலமைச்சராக இருந்தவர் ரங்கசாமி.
ஆ அதே இதுலையா நீங்கள் சொன்னது ஒரு புதிய தகவலாக இருந்துச்சு. ஆ ஆ
2001லேருந்து 2006 வரைக்கும் முதலமைச்சராக இருந்தார்.
ஆமாம்.
பிறகு 2006லேருந்து 2008 வரைக்கும் முதலமைச்சராக இருந்தார்.
ம்
பிறகு 2011லேருந்து மறுபடியும் 16 வரைக்கும் இருந்தார்.
16. ம் ம்
இப்போ இருக்கிறார். அதிகமான முதலமைச்சர் அவர் தான் இருந்தார். அப்போ புதுச்சேரி மாநிலத்துடைய நல்லது மட்டும் நான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லக்கூடாது. அதான் இல்லை இல்லை
காங்கிரஸ் அப்படிங்கிறத சொல்றாங்க. நீங்க சொன்னது போலவே 2008 வரை அவர் காங்கிரஸ்ல இருந்தார். அப்போ அந்த பீரியட்ல அப்ப இந்த கல்ச்சர் இல்லாம பார் கல்ச்சர்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை அப்போ எல்லாம் இது அந்த அப்போ எல்லாம் அப்போ அதாவது புதுச்சேரி மாநிலத்துடைய உங்களுடைய வருவாய் உங்களுக்கு தெரியும், மது மூலியமாக தான் வருது.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் பாராக இருந்தது.
ம்
இப்போ ஒரு மோட்டர் கொட்டாயில் கூட இன்றைக்கி வந்து ஒரு பார் வைக்கக்கூடிய, ரெஸ்டோ பார் வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது.
அந்த அதுக்கெல்லாமா கொடுத்துட்றாங்க,
நகர பகுதி இல்லை, நகர பகுதியில் இதுமாதிரி கேளிக்கை இது மாதிரி ஆடுறவுடைய பர்மிஷன்ஸ் வந்து காங்கிரஸ் இன்னும் கொடுக்கல, அது மாதிரி கொடுத்தது கிடையாது.
கொடுக்கல. ம் ம்
இதை தான் நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாநில அந்தஸ்து வாங்கி கொடுப்போம்னு சொல்கிறாங்க. எப்போ இருந்து கேட்குறாரு?
ம்
2011 இவருக்கு வந்து ஒரு மாநாடு போட்டு மாநில அந்தஸ்து பெறுவதுதான் என்னுடைய நோக்கம், அதற்காகத்தான் நான் என்ஆர் காங்கிரஸ் என்ற ஒரு காங்கிரஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார்.
ம் நோக்கம், லட்சியம் உருவாக்கினேன்.
ஆனால் 2011லேருந்து 2016 வரைக்கும் ஆட்சியில் இருந்தார், வாங்கலை.
ம் ம்
அப்பயும் மேலேயும் பிஜேபி ஆட்சி தான் இருந்தது.
ம்
அதே போல் இப்போ 5 ஆண்டு காலமும் மேலே அவங்க ஆட்சி தான் இது, இப்பயும் வாங்கலை. அப்போ வந்து அது வந்து ஒரு அரசியல் ஏமாற்றுக்காக தான் அது சொல்லி கொண்டிருக்கிறார் என்பதுதான் எங்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
உங்களுடைய குற்றச்சாட்டா இருக்குது, உங்களுடைய இதுவா இருக்கு.
ஆமாம், குற்றச்சாட்டாக.
நீங்க சொன்னதுலேருந்து தான் எங்களுக்கு தோணுது, ஒருவேளை நம்ம
அதே மாதிரி கோயில் நிலங்கள் பாதுகாப்பு பெரியவங்கன்னா நீ அந்த காலத்தில் வந்து கோயில் நிலங்கள் எதுக்கு எதை வச்சாங்கன்னா, கோயிலுக்கு புனர்புஷ்காரம் பண்ணணும், கோயிலுக்கு வந்து ஒரு ஐயருக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு வந்து மாலை மரியாதை சாமிகளுக்கு எல்லா விதமான விஷயங்களும் அபிஷேகங்கள் தேவையான செய்யணும்.
ம் ம் அவங்களுக்கு தேவையான எல்லாமே செய்யணும், அபிஷேகங்கள் எல்லாமே செய்யணும்.
அதாவது பெரியவங்க அவங்க சொத்துக்களை எழுதி வச்சாங்க. ஆனால் அந்த சொத்துக்களை கொள்ளையடித்து இன்னைக்கு வந்து விற்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்களை பார்த்தோம்.
ம் ம்
இன்னைக்கு போலி மருந்து விவகாரம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ம்
40 வயசுக்கு மேலே உயிர் வாழறது என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டது.
ம்
எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் ஹார்ட் அட்டாக் வருது.
ம்
எல்லாருக்கும் பிபி இருக்குது, எல்லா பேருக்கும் டயபெட்டிக் இருக்குது.
ம்
ஆனால் நன்னாடம் போடக்கூடிய இரத்த அழுத்தத்துக்கான மாத்திரைகள், அன்றாடம் உபயோகம் பண்ணக்கூடிய மெட்டோஃபைன் என்ற நீரிழிவுக்கான நோய்க்கான மாத்திரைகள், அலர்ஜி கோல்டு, நம்ம டஸ்ட் அலர்ஜி அதிகமாக இருக்கும், அதுக்காக லெவோசிட்டிசின் யூஸ் பண்ணுவாங்க, மோண்டோலோகஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க.
ம் நீரிழிவு கிடையாது. ம் ம்
அந்த ரெண்டு மாத்திரையும் இன்றைக்கி வந்து போலி மாத்திரை.
ம்
அது பார்த்தீங்கன்னா கார்டேஸ் ஹார்ட்டுக்காக யூஸ் பண்ணுற மாத்திரை, அது வயசானவங்க அதில் போலி மாத்திரை.
ம் ம் ம்
ரோசவேல்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுவாங்க, ஆர்டரிஸில் கொலஸ்ட்ரால் கம்மி பண்ண இந்த மாத்திரைகளில் பார்த்தீங்கன்னா போலி மாத்திரை. இப்படி இங்கே பிடிச்சது மட்டும் ஒரு 1000 கோடிக்குமான மாத்திரைகளை மூலப்பொருள்.
மாத்திரைங்களா? ம்
அப்போ 5 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 10,000 கோடி மாத்திரை மருந்துகள் இன்றைக்கி வந்து புதுச்சேரி வந்து உற்பத்தி.
ம்
இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ம்
இந்த அரசாங்கத்துடைய ஸ்டாச்சுட்டரி அத்தாரிட்டி சொல்லக்கூடிய முனிசிபாலிட்டி லைசன்ஸ் எடுக்கணும். அவங்க எங்கே போனாங்க?
ம்
புரியுதுங்களா? புதுச்சேரி மாநிலத்தில் தடிக்கு வந்தால் காவல் நிலையம். தமிழ்நாடு மாதிரி கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் வானூர்லேருந்து அதோட கோட்டை வந்து திண்டிவனம் இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இங்கே ஒரு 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 மீட்டருக்கு ஒரு காவல் நிலையங்குது.
ம்
இவர்களுடைய உளவுத்துறை எங்கே போனது?
ம்
புரியுதுங்களா? அடுத்து வந்து வாட்டர் அத்தாரிட்டி போர்டு எங்கே போனாங்க?
ம்
ட்ரக் அத்தாரிட்டி டிடிசின்னு சொல்லக்கூடிய ட்ரக்ஸ் கண்ட்ரோல் எங்கே போனாங்க?
ம் இவங்கெல்லாம் இதெல்லாம் சரியா பார்க்கவே இல்லை.
புரியுதுங்களா? இது எந்த விதமான ஃபயர் எங்கே போனாங்க? ஸ்டாச்சுட்டரி அத்தாரிட்டி இந்த மாவட்ட நிர்வாகம் எங்கே போச்சு? கலெக்டர் ஆஃபீஸ் எங்கே போச்சு? இவெல்லாம் எங்கே போனாங்க?
இவங்கெல்லாம் அவங்களுடைய வேலைகளை சரியாவே செய்யலை.
5 ஆண்டு காலமாக திருட்டத்தனமாக ஜிஎஸ்டி எங்கே போச்சு?
ம்
ஜிஎஸ்டி கவுன்சில் எங்கே போச்சு?
ம்
அந்த ஒரு 5 வருஷமாக ஒரு போலீஸ் செய்கிறான்றத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படி அவங்க கண்டுபிடிக்காது? அதுவும் மாத்திரை இந்த அரசாங்கத்தை உடன்பட்டுக்கிறாங்க.
ம் மாத்திரை, உயிரை காக்கிற மாத்திரை. அரசாங்கம் தான் உடம்பட்டுருக்காங்க. யார் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்கியா?
ஆமாம், சபாநாயகர் தான் இந்த மாநிலத்துடைய சபாநாயகர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஏமலம் செல்வம் தான் அந்த ராஜா என்ற வள்ளியப்பனோடு சேர்ந்து தொடர்ந்து இவர் பண்ணது.
அவருடைய தொடர்புல இருந்தாரோ? அவருக்கு எதுவும் தொடர்பு இருக்கோ?
தொடர்புக்கு தான் சொல்லிக்கிறோம். அப்போ நிர்மலா சீதாராமனிடத்தில் சென்று அவர்களை சந்தித்து அவரிடத்துல வந்து 100 கோடி ரூபாய் இந்த ராஜா என்ற வள்ளியப்பன் சாங்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்துக்கிறாரு.
ஆ ஆ
ஆமாம்,
இப்போ பெரிய குற்றச்சாட்டா இருக்கையா? மக்களை போய் சந்திக்கிறப்ப நம்ம வந்து அவங்களாம் ஆதாரம் கேட்பாங்களே.
ஆமாங்க, ஆதாரத்தோடு தான் சொல்கிறோம். ஃபோட்டோ ஆதாரம் வெளியிட்டுக்கிறோம்.
அப்ப மணவழி தொகுதியில இந்த முறை வந்து செல்வம் ஐயாம டெபாசிட் இலக்க வச்சிடலாம். இந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சு நம்மளால அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது இல்லைங்க, டெபாசிட் இழக்கிறது போகிறதுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை.
இல்ல, மக்களை புரிஞ்சு வைக்கணும்ல.
இல்லை இதில் அரசியல் லாபம் தேடுவது என்னுடைய நோக்கம் அல்ல.
தவறு செய்தவர்கள்லாம் நோக்கம் இல்லை, மக்களின் நலனே நம் நோக்கம்.
அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மாத்திரையில் உட்கொள்ளக்கூடியவர்கள் ஒரு நாள் வாழலாம் என்று தான் அந்த மாத்திரையை உட்கொள்கிறாங்க.
ம் சாப்பிட்றோம்.
அதாவது அரசியல் லாபம், நான் அரசியல் லாபத்திற்காக வளர்க்கப்பட்டவன் அல்ல, நான் ஒரு சமூக போராளிக்காக வளர்க்கப்பட்டவன்.
ம் ம்
இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அநீதிக்காக நம்ம வளர்க்கப்பட்ட ஆள்.
வளர்க்கப்பட்டிருக்கோம்.
நம்ம இந்த எம்எல்ஏ பதவி, மினிஸ்டர் பதவி, அமைச்சர் பதவி, இது எல்லாம் பிரதானம் கிடையாது, இது கிடையாது.
பதவிகளை நம்பி இல்லை, பொறுப்புகளை நம்பி இல்லை.
நம்ம வந்து போர்க்குணம் நமக்கு எப்பயுமே, புரியுதுங்களா?
ம்
அதனால இதை பற்றினா நமக்கு கவலை கிடையாது.
மக்களின் நலன் தான் முதன்மை.
ஆனால் ஆமாம், ஒரு 10,000 கோடி மாத்திரையை நீங்கள் வந்து பப்ளிக் சாப்பிட்டுக்கிறான்.
ம்
நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஆந்திரா, கர்நாடகா, நம்முடைய மேற்கு வங்கம், இப்படி பண்ண இந்த கேஸே ரிஜிஸ்டர் ஆனதே உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ராவில், புரியுதுங்களா?
போயிருக்குது. ம் ம் உத்தரப்பிரதேசில் தான் முதல்ல. ஆமா. ம்
இது வரைக்கும் சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லிட்டு பிஜேபி கேட்டுக்குது, காங்கிரஸ் கேட்டுக்குது, டிஎம்கே கேட்டுக்குது, எல்லாம் கேட்டு. ஏன் இந்த முதலமைச்சர் மௌனமாக வாய்மூடி இருக்கிறார்?
அவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமோ?
தொடர்பு இருக்குமென்னா இதுக்கு மேலே தான் வெளியே வரணும்.
ம்
ஏன் தொடர்பு? இந்த அரசாங்கம் முழுக்க எல்லாம் தான் தொடர்புல இருக்கிறாங்க.
அவங்க எல்லாருக்குமே தனியா இதுக்கான இது எல்லாமே தெரிஞ்சுதான் இது நடந்திருக்குது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
மக்களின் நலன் அவங்களுக்கு இல்லவே இல்லையா? ம்
இந்தியாவில் ரேஷன் கடையே இல்லாத மாநிலம் பாண்டிச்சேரியில் தான்.
நீங்களும் விஜய் சொல்றதையே திரும்ப சொல்ற மாதிரி இருக்கா? அவர் புதுச்சேரியில வந்து பேசுன மாதிரியே சொல்றீங்களே.
அவர் சொன்னது நியாயம் தானே.
ஆ
ரேஷன் கடை என்பது 4.5 வருஷம் கழிச்சு ஒரு மாதம் மாதம் அரிசி போடுறதுக்காக ரேஷன் கடை கிடையாது.
ம்
நியாய விலை கடை என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது?
ம்
மரியாதைக்குரிய அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த நியாய விலை கடை உருவாக்கப்பட்டது.
ம்
இதன் நோக்கம் என்னன்னு சொன்னால், வெளிச்சந்தையிலே அன்றாடம் ஒரு விலையேற்றம் இருந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அந்த விலையேற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் மட்டுமல்லாது வாங்குகின்ற கெப்பாசிட்டி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொள்முதல் விலையிலே அந்த பொருட்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அவர்களுடைய நோக்கம், லட்சியம்.
ம் ம் கிடைச்சிடணும். ம். இதோடைய நோக்கம். நம்ம ஆட்சியில என்னென்ன கொடுத்துட்டு இருந்தோம் ரேஷன் கடையில்?
அதற்காகத்தான் அது உருவாக்கப்பட்டது.
நம்ம ஆட்சியில என்னென்ன கொடுத்துட்டு இருந்தோம் 2016ல இருந்து 21 வரைக்கும் நம்ம என்னென்னலாம் கொடுத்துட்டு இருந்தோம் ஐயா?
நம்ம ஆட்சியில் ரெகுலராக அரிசி கொடுத்துருந்தோம்.
இவங்க அரிசிக்கு பதிலாக நாங்க பணம் போட்டோம், அதுதானே சொல்றாங்க.
இல்லை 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 நான் சொல்ல முடிக்கல.
சொல்லுங்க.
நாங்கள் வாக்குறுதி கொடுக்கவில்லை. ரேஷன் கடைகளை திறந்து 18 விதமான மளிகை பொருட்களை கொடுப்போம் என்று அவர்கள் வாக்குறுதி அளித்தார்.
கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க வாக்குறுதிகள். ஆமா.
நாங்கள் அப்படி வாக்குறுதி, நாங்கள் வெள்ளரிசி கொடுப்போம்னு சொன்னால் வெள்ளரிசி கொடுத்துட்டோம், கோதுமை கொடுப்போம்னு சொன்னோம் கோதுமை கொடுத்துட்டோம்.
ம் ம்
புரியுதுங்களா? தீபாவளி எதுனா சர்க்கரை போட்டோம்.
ம்
ஆனால் எங்களுக்கு நிதி பற்றாக்குறை பெரும் அளவில் இருந்தது.
ம்
காரணம் என்னன்னா எந்த கோப்புலையுமே அவங்க கையெழுத்து போகிறது கிடையாது.
ம். அப்ப இருந்த தமிழிசை இவங்க வந்துட்டு ஆளுநர் இவங்க வந்து கிரண்பேடி அம்மா கையெழுத்து போடலை.
ஆளுநர் கிரண் பேடி அவர்கள் ஏட்டிக்கு போட்டியாக எந்த கையெழுத்தும் போகிறது கிடையாது.
கையெழுத்து போடலன்னு சொன்னாங்க. ம்
ஆனால் இவர்கள் அப்படி இல்லையே.
ம்.
முதட்டு எப்படி மோதல் போக்கு இருந்தாங்க, மேலேயும் ஒரு ஆட்சி கீழே ஒரு ஆட்சி, உங்க ஆட்சியிலே நீங்க மோதல் போக்கு இருக்குதுன்னு எப்படி சொல்றீங்க?
இவங்களுக்குமே மோதல் போக்கு இருக்குன்னு சொல்றாங்களேயா?
அப்போ ஒத்துக்குங்க, மக்களுக்கு நீங்க இந்த ஆண்டு காலம் எதையும் செய்யல தானே.
நீங்க விஜயை சொன்னதை வந்து திரும்பவும் கோட் பண்றதை பார்த்தா ஏதோ வந்து அவர் கூட ஏதாவது பேச்சுவார்த்தைகள் இன்னமும் இருக்குங்கிற மாதிரி இருக்கே.
இல்லை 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 அதாவது அவர் அதாவது
காங்கிரஸ் விஜய் கூட்டணி பாசிபிளா?
யார் சொன்னாலும் அவங்களுடைய கருத்துக்களை நாம் உண்மையாக இருந்தால் உண்மையாக எடுத்துக்கணும். விஜய் அவர்கள்
நீங்க நம்புறீங்க அப்பனா? அப்ப இங்க திறந்து இருக்கிற கடைகள்லாம் என்னையா நீங்க சொல்றது?
தாவாக்காவுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னது காரணம் என்னன்னா, நாங்கள் டெய்லி ரேஷன் கார்டு திறந்து வச்சுக்கிறோம், நாங்கள் டெய்லி தான் அரிசி போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
நீங்கள் டெய்லி ரேஷன் கார்டு தெரிஞ்சிருந்தாக்கா எதுக்கு வந்து டாடா ஏசியில் எடுத்து போய் கொடுத்தீங்க 2 மாதத்துக்கு முன்பு?
ம் ம். அவங்க இப்போதான் நாங்க திரும்பவும் கடையை முன்னாடி மாதிரி திறக்கிறோம், இதுக்கு முன்னாடி பணம் போட்டுட்டு இருந்தோம், விட்டு போனவங்க எல்லாருக்கும் வீட்டுல கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி நீங்கள் சொல்ல வரீங்கன்னா இன்றைய
அரசாங்கம் அப்படி சொல்லுது.
வரைக்கும் அந்த ஊழியர்களுக்கு ஏன் சம்பளம் போடல?
ம்
நீங்கள் தான் திறந்துட்டீங்களே, அந்த ஊழியர்களுக்கு ஏன் சம்பளம் போடல?
ம் ம். அப்ப கடை திறந்துருக்குங்கிறது உண்மை, அவங்களுக்கு சம்பளம் போடல அப்படியா?
இல்லை இல்லை, கடை மட்டும்தான் திறந்துருக்குது. என் கடை திறந்துருக்குது, ஆனால் நீங்கள் வந்து யாரும் வரமாட்டீங்க.
ம்
கடையில் ஒன்றும் இல்லாமல் யார் வருவா?
ம்
அதுக்கு திறந்து என்ன பிரயோஜனம்?
ம்
கடை இப்போ ரேஷன் கடை திறந்ததுன்னா அது மக்களுக்கு பிரயோஜனமான திட்டங்களை அது வந்து கொடுக்கணும்.
ம். முறையில திறந்திருக்கணும். ம்
ஒன்று மலிவு விலையில் கிடைக்கணும், இல்லை நுகர்வோர் விலை, அதாவது வந்து காஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கணும்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு தெரியும் காஸ்ட் ப்ரைஸ் ஷாப்ஸ் நிறையா வந்து காஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கணும்.
ம் ம்
புரியுதுங்களா? நான் மாதம் மாதம் இலவச அரிசி கொடுப்பேன், அதுக்கு எதுக்கு ரேஷன் கடை?
ம் ம். அது வேண்டவே வேண்டாம்.
தேவையில்லையே, அது ஏமாற்று வேலை தானே.
ம். பயன் எதுவுமே கிடையாது மக்களுக்கு, அதனால பயன் எதுவுமே இல்லை.
பயன் இல்லைல்ல, பயன் இல்லைல்ல. என்ன பயன் இருக்குது?
ம்.
இலவச அரிசி மட்டும் நான் கொடுப்பேன். அது கூட நேற்று ஒரு 3 மாதம் நிறுத்திடுவேன், காசு இல்லைன்னுவேன், திருப்பி இது பண்ணுவேன்.
ம் ம்
அந்த அரிசியிலே என்ன ஊழல் நடக்குது உங்களுக்கு தெரியும்.
நிறைய ஊழல் நடக்குதோ அதுலயும்.
ஆமாம்
இந்த அரசாங்கத்துல எல்லாத்துலயுமே ஊழல் இருக்கு போலயே ஐயா.
ஆமாம், எல்லாத்துலையும் தான் ஊழல்.
ஆ
அவங்களது என்ன, ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இப்போ இந்த ஊழல் என்னென்ன பிடிச்ச ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஊழல், அதனால் தலைமை பொறியாளர் கைது செய்யப்பட்டார் சிபிஐயில்.
ம் எல்லா இடங்களிலையும் சரியா ரோடு போட்டுட்டோம், பஸ் ஸ்டாப்ஸ் எங்க பார்த்தாலும் கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல.
நான் சொல்கிறேன்,
ஆ
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தலைமை பொறியாளர் சிஇ ஆஃப் that authority கைது செய்யப்படுறார் சிபிஐயில்.
ம் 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 ம்
சரியா இருந்தால் அவங்க கைது செய்ய மாட்டாங்க, ஒன்று.
ஆமா.
ரெண்டாவது, district registrar cum director of land and survey அவரை கைது செய்கிறாங்க.
ம் survey ம்
ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், பத்திரப்பதிவில் முறைகேடு இது என்ன அரெஸ்ட் பண்ணுறாங்க.
உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்ட்டு. ம்
காரைக்காலில் ஒரு சப் கலெக்டர் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
சப் கலெக்டர். ம்
இதில் நம்ம மருத்துவத்துறையில் டிஎம்எஸ்ஸு, எம்எஸ்ஸு இவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம் இப்போ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணோம்.
புரியுதுங்களா?
ம்
அடுத்தது சப் ரெஜிஸ்ட்ரார் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஊழல்,
ம் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில்.
மருத்துவத்துறையில் ஊழல், சரிதானே, நிர்வாகத்துறையில் ஊழல், பொதுப்பணித்துறையில் ஊழல், சரிதானா.
ம் ம் இருக்கிற அப்படியே லிஸ்ட்டாக அதிகமாக போயிட்டே இருக்கு ஐயா.
இப்போ மருத்துவத்துறையிலையும் ஊழல் இப்போ வந்துருக்குது, மருத்துவத்துறையில் ஊழல்.
ம் ம்
இது இல்லாமல் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் 33 கோடி ரூபாய்க்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டணும்னு சொன்னாங்க. நீங்கள் போய் பாருங்கள், அது 30 கோடி ரூபாய், 3 கோடி ரூபாய்க்கு போதுமானது.
ம் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கோம்னு சொல்கிறாங்க ஐயா.
அது பிரம்மாண்டமா?
இருந்த இடத்துல இருந்து நாங்கள் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம், நிறைய கடைகள் உருவாக்கியிருக்கோம்னு சொல்றாங்க.
அதாவது இப்போ இந்த வீடு இருக்குது, இந்த வீடு எங்கள் அப்பா கொடுத்தாரு, இது இடிச்சிட்டு இடிச்சுட்டு வெள்ளை அடிச்சுட்டு பிரம்மாண்டமாக நான் கட்டியிருக்கிறேன், எங்கள் அப்பா வீடு இல்லை, நான் பிரம்மாண்டமாக கட்டிக்கிறேன்னா அது எப்படி?
ம் ம்
அது நியாயமாக ஏற்றுக்க முடியுது?
ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
அந்த ஃப்ரேமை ரீஸ்ட்ரக்சர், புனரமைப்பு வேற, புதிதாக கட்டுவது என்பது வேற.
ம் அப்படியே எடுத்துட்டு சும்மா பெயிண்ட் மட்டும் அடிச்சிருக்காங்க அதை.
புனரமைப்பு செய்தார்கள், அதான் புனரமைப்பு. அது rehabilitation.
ஆ ஏன்
It's not a new project, it is a rehabilitation project. என்னப்பா கரெக்ட் தானே?
ம் ம்
ரீஹாபிலிட்டேஷன் பண்ணாங்க, அவ்வளோதான்.
ம்
புதுசாக கட்டுறது என்பது என்னன்னா, மொத்த ஸ்ட்ரக்சர் கிச்சர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் லேண்டு மட்டும் வச்சு பண்ணுறது.
ம் ம் அவங்க அந்த மாதிரி எதுவுமே செய்யலை.
33 கோடி ரூபாய்க்கு அது ஒருத்தான் நீங்கள் சொல்லுங்க போய்.
நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டீங்க. இதே மாதிரி தான் இப்போ புதுசா புதுவையில ஒரு மாற்றம் தேவை, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி ஒழுங்கா செயல்படலை, என்ஆர் கூட்டணி ஆட்சியும் ஒழுங்கா செயல்படலைன்னு சொல்லிட்டு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்திருக்காரு. அவர் வந்து அவர் நீங்க சொல்ற மாதிரியே அவரும் நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்றாரு. அவரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், புதுச்சேரி யார் வேணாலும் போகலாம்.
ம் இந்தியாவிலேயே எங்க வேணா யார் வேணா அரசியலுக்கு வரலாம், அதை நீங்க ஏத்துக்கிறீங்க?
ஆனால் புதுச்சேரி மாநிலத்துக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்குது.
ம்
அதுக்கு காரணம் 1972 காங்கிரஸ் களமாடும்போது அங்கே தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி.
ம் ஆட்சி.
எம்ஜிஆர் அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார்.
ம்.
எம்ஜிஆரும் கலைஞரும் ஒன்றாக வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க.
ம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் இங்கே பிரச்சாரம் செய்கிறாங்க.
ம்.
இதே சட்டமன்ற தொகுதி, இதே அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி அவர்களை விரட்டி அடித்தது.
ம். அரியாங்குப்பத்தில். ம். ம்.
எல்லோரும் மிகப்பெரிய பண மூட்டைகளோடு அங்கே வந்திருந்தாங்க.
ம். அப்பயே பணம் அதிகமாக புரண்டுச்சோ?
அதிகமான பணம்.
ஆ.
எல்லா அமைச்சரும் ஒவ்வொரு குடிசைக்கு ஒரு அமைச்சர் உட்கார்ந்தாங்க.
ஆ.
தமிழகத்துடைய மிகப்பெரிய ஜாம்பவானாக கருதப்பட்ட எம்ஜிஆர் திரைத்துறையில் மிகப்பெரிய பீக்கில் இருந்த அந்த காலகட்டம் அது.
ம். ம்.
எம்ஜிஆர் வீதி வீதியாக பிரச்சாரம் பண்ண ஊர் இது.
ம்.
கலைஞர் வீதி வீதியாக நடந்து ஓட்டு கேட்ட ஊர். இடைத்தேர்தல் 1972 வெற்றி பெற முடியல.
ம். 72ல. 74ல ஆட்சி அமைச்சிட்டாங்களே அதிமுக புதுவையில.
எங்க அது வேறங்க, அது வேற.
அப்படிலாம் வந்தாலும் உடனே முடியாது.
அப்படி அதுக்கு மட்டும் காரணம் இல்லை.
ம்.
ஜோஸ் சார்லஸ் மார்டின் நல்லது செய்யறன்னு வராருன்னு வச்சுங்களேன்.
அப்படிதான் சொல்றாங்க ஐயா. நிறைய நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கோம்னு சொல்றாங்க.
ம்
பசி இல்லா புதுச்சேரின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம்னு சொல்றாங்க. நிறைய இடங்கள்ல ரோடு போட்டு தராங்க, குடிநீர்லாம் கொடுக்குறாங்க ஐயா.
ம் ஏன் ஒரு 5 வருஷமா செய்திருக்கலாமே?
ம்.
ஏன் தேர்தல் வரும்போது வரணும்?
ஐயா நல்லது செய்யறதுக்கு தோணி இருக்கு, இப்போ வந்திருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், நல்லது செய்யுதுன்னு சொன்ன ஒரு அமைப்பாக ஒரு 5 வருஷம் அவர் இயங்கி இருக்கலாமே.
ம். அரசியலுக்கு வரக்கூடாதோ, நேரடியா வரக்கூடாதோ அப்படி சொல்றீங்களா?
ஏ இல்லை, அப்படி கிடையாது, அப்படி சொல்ல.
ஆ. ம்.
ஏன் தேர்தல் வரும்போது வரணும்?
தேர்தலை நோக்கி தான் வராங்களோ?
தேர்தல் நோக்கி வராங்க.
ம்.
தேர்தலில் ஏதாவது ஜெயிச்சவொடனே ஏதாவது லாபம் வருமானு வராங்க, இவ்வளோதான். அது
ஆட்சியை பிடிச்சிருவோன்னு சொல்றாங்க. அவர் தான் வந்து சிஎம் ஆக போறான்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆட்சியில வந்துருவோன்னு சொல்றாங்க. புதுச்சேரியை சிங்கப்பூரா மாத்துவோன்னு சொல்றாங்க, மலேசியாவா மாத்துவோன்னு சொல்றாங்க.
புதுச்சேரி சிங்கப்பூரா மாற்றம்னு சொல்லி நிறைய முதலமைச்சர் வந்தாங்க.
யார் யாரெல்லாம் வந்தாங்க?
அதாவது நிறைய முதலமைச்சர் வந்தாங்க.
எல்லாருமே இதே குற்றச்சாட்டே சொல்றீங்க, யாருமே பேரை குறிப்பிட மாட்டீங்க.
இல்லை, சிங்கப்பூர் ஆக்குவோன்னு சொல்லிட்டு நிறைய முதலமைச்சர் வந்தாங்க.
ம்.
இது வந்து ஒரு சிறிய மாநிலம், புதுச்சேரி மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசம்.
ம். ம்.
இதற்கென்று நிதி ஆதாரத்தை உருவாக்கணும்.
ம். அதுதான் அவர் சொல்றாரு. ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. ஏஎஃப்டி மில்ல நாங்கள் வந்து பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்ல எடுத்துப்போம் அப்படின்னு சொல்றாரு. நாங்க புதுசு புதுசான துறைகளை உருவாக்குவோம், ஐடி பார்க்கை கொண்டு வருவோம்னு சொல்றாரு இல்லையா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுப்போம்னு சொல்றாரு.
எல்லாரும் எல்லாம் சொன்னாங்க.
செய்ய முடியாது யாராலையும்.
இதே பிஜேபி இதுதான் சொன்னாங்க.
ம்.
சரி, அவர்கள் வருவது வேற நோக்கம்.
என்ன நோக்கமா இருக்கும் ஐயா?
அதாவது நம்ம அது வெளிப்படையாக சொல்ல வேணாம். அதாவது நிறைய
மக்களுக்கு சொல்லுங்களேன்.